என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி என் வாக்கினை கேட்டு விடுகின்ற நேரத்தில் என் பிள்ளைக்கு நாளைய விடியலில் காத்து கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சி என்னவென்கின்ற செய்தி உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் குழந்தையே, நாளைய செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல் என் பிள்ளைக்கு வெற்றி விடியலாக இருக்க வேண்டும் என்பதில் உன்னை விட இந்த வராகியானவள் நான் அதிக அக்கறையோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்குள் எந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, எனக்கிருக்கின்றது என் குழந்தை உன்மேல் அத்தனை நம்பிக்கை. என் குழந்தை, நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் சாதிக்கப் போகின்றாய். உனக்குள் இருக்கின்ற திறமையை எல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். நிச்சயமாக ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளை சர்வ நிச்சயமாக புரிய வைக்கும் அல்லவா? அதுபோல எத்தனையோ சூழ்நிலைகளை கடந்து இந்த வாழ்க்கைக்கான உண்மையான விஷயங்களை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். சுற்றி நடப்பது என்ன, வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக உணரத் தொடங்கிவிட்டாய். இந்த வாழ்க்கை கொடுத்த நினைத்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே உனக்கு சிறப்பாக கொடுத்துவிட்டு சென்று விட்டது. வலிகளாயினும் வேதனைகளாயினும் கஷ்டங்களாயினும் சந்தோஷங்களாயினும் எல்லாவற்றையுமே அது தரமாக உனக்கு செய்துவிட்டு சென்று விட்டது. இதற்கு மேல் இனி எதுவும் இல்லை என்கின்ற இடத்திற்கு நீ வந்து விட்டாயல்லவா? என் பிள்ளையே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற முடியுமா முடியாதா என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருக்கின்றது. ஆனால் இந்த சந்தேகங்கள் எல்லாவற்றையும் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்கான அத்தனை நல்ல நேரங்களும் உன்னோடு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு மனதிற்குள் இருக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் வெளிவரத் தொடங்கி இருக்கின்றது. எத்தனை முறை இந்த வாழ்க்கை உன்னை இந்த வேதனையின் உச்சத்தில் தள்ளி இருக்கின்றதோ அத்தனை முறை அதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். இதுவே உன்னுடைய திறமையல்லவா? என் பிள்ளையே, எல்லோராலும் இதையெல்லாம் செய்துவிட முடியாது. எல்லோராலும் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்துவிட முடியாது. ஆனால் என் பிள்ளை உன்னால் அது முடிகிறது என்றால் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற திறமைகளை நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ திறமைகளையும் சரி, எத்தனை எத்தனையோ நல்ல விஷயங்களையும் சரி, நீ உனக்குள் மறைத்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஏனென்றால் இதையெல்லாம் வெளிக்கொண்டு வர உன்னுடைய மனது இடம் கொடுப்பதில்லை. எப்பொழுதும் கஷ்டங்களை பற்றியே அதிகமாக சிந்தித்து கொண்டிருப்பதனாலோ என்னவோ என் பிள்ளை மற்ற விஷயங்களை எல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல் விட்டு விடுகின்றாய். சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்ளாமல் நீ அப்படியே விட்டு விலகத் தொடங்கி விடுகின்றாய். இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்கின்ற எண்ணங்கள் கூட உன் மனதிற்குள் அவ்வப்பொழுதுதான் வந்து செல்கின்றது. என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையை பார்த்து சற்று பயப்பட தொடங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் அத்தனை பெரியது. மீண்டும் இது போன்ற ஒரு பிரச்சனை மட்டும் வந்துவிடக்கூடாது என்று எண்ணி இருக்கின்ற என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ இது நாள் வரையிலும் விட்டு சென்ற பல விஷயங்களை மீண்டும் தொடங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் உனக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். எல்லா நேரத்திலுமே நான் சொல்வது போல உன்னால் செய்ய முடியவில்லை என்றாலும் இனிமேலாவது என் குழந்தை தான் நினைத்ததை செய்கின்ற இடத்தில் வந்து சேர்ந்துவிடு. ஏனென்றால் உன்னை வழிநடத்த, உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல உன் வராகி நான் இருக்கும் பொழுது எதற்காக இந்த வாழ்க்கையை பார்த்து நீ பயப்பட வேண்டும்? எல்லாவற்றிலும் இருந்து நீ மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து என் பிள்ளை கடந்து வந்து உனக்கான முழுமையான வெற்றியினை நீ பெறத்தான் வேண்டும். மனமுருகி என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் கேட்கின்ற ஒவ்வொரு வரங்களையும் உன் வராகி நான் தருவதற்கு தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை பற்றிய சிந்தனைகளோடும் நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே. எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அரங்கேறும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ பின்தங்கிவிடக் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இருந்து நீ பின்வாங்க நினைக்கவும் கூடாது. என் பிள்ளையே, பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்றவுடன் உன் மனது என்ன நினைத்தது? அம்மா சொல்வதை சொல்லிவிட்டு செல்லட்டும், நடந்தால் பார்க்கலாம் என்றுதானே நினைக்கின்றாய். இந்த எண்ணங்கள் தான் உனக்குள் இருக்கக்கூடாது என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நமக்கு நடக்கும், நம் வாழ்க்கையில் நம் தாயானவள் வாக்கு கொடுத்திருக்கின்றாள், அதனால் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாள் என்றல்லவா என் பிள்ளை நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் முழுமையான விஷயமாக நிச்சயமாக மாறிவிடும். நீ எந்த அளவிற்கு என் மீது நம்பிக்கை வைத்து என்னை தேடி வருகின்றாயோ அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுப்பேன். என் பிள்ளையை, சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் செவி சாய்த்து கொண்டிருப்பாயானால் சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு கவலைகளுக்கும் நீ உன்னையும் போட்டு மனதை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக எல்லாம் உன் கைவசம் வரும் பொழுது இந்த சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள் தான் உன் முன்னால் வந்து நிற்கும். நீ கடந்து வந்த அத்தனை பாதைகளையும் மறந்து விடுவாய். நீ தாண்டி வந்த அத்தனை சோதனைகளையும் நீ கடந்து விடுவாய். இப்படி இந்த வாழ்க்கை தர நினைப்பது என்னவென்பதனையே உன்னால் புரிந்து கொள்ள முடியாத நிலைக்கு நீ வந்து விடுவாய். எல்லா நேரங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கை உன் கண் முன்னே நிறுத்தி விட்டது. இதற்கு மேலும் என் குழந்தை நினைப்பதற்கும் வேதனைப்படுவதற்கும் என்றும் பெரிதாக எதுவும் இல்லை. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் சாதித்து கொடுக்கத்தான் போகின்றேன். அதை நீ சாதாரணமாக பெறப்போவது கிடையாது. யாருடைய உதவியையும் தேடப்போவது கிடையாது. நீ உன்னுடைய திறமையினால், உன்னுடைய நம்பிக்கையினால் அதை நீ பெறப்போகின்றாய். என் பிள்ளையே, அது ஒன்று போதுமே நீ முழுமையான சந்தோஷத்தை பெறுவதற்கு. உன்னுடைய திறமையால் ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கிறது என்றால் இதைவிட பெருமை இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன இருக்கப் போகின்றது? இதைவிட வேறு என்ன விஷயங்களை நினைத்து நீ பெருமைப்பட போகின்றாய்? என் தங்கமே, தனக்கென்று தனக்குள் இருக்கின்ற அத்தனை திறமைகளையும் எல்லோராலும் அத்தனை சுலபமாக வெளிக்கொண்டு வந்துவிட முடியாது. அதற்கென்று அவர்கள் மனதிற்குள் தைரியம் வேண்டும். அந்த தைரியம் என்ற ஒன்று என் பிள்ளை உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? நிச்சயமாக இந்த தைரியத்தோடு என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுவிடத்தான் போகின்றாய். என் பிள்ளை, எந்த நேரத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கையை கண்டு நீ பயம் கொள்கின்றாயோ, எந்த நேரத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கையை கண்டு நீ மனம் வெதும்பி போகின்றாயோ, அந்த நேரத்தில் எல்லாம் என்னை நீ அழைத்து விடு. இந்த வராகி என்னை நோக்கி நீ வந்துவிடு. அம்மாவை கண்டு அம்மாவின் கண்களோடு பேசு. அந்த நேரமே உனக்குள் தைரியம் வந்துவிடும். இந்த வராகியினுடைய கண்களோடு பேசுகின்ற தைரியம் உனக்கு வந்துவிட்டது என்றாலே நீ நிச்சயமாக எல்லாவற்றையும் வென்று காட்டக்கூடிய தைரியத்தை பெற்று விட்டாய் என்று அர்த்தம். என் குழந்தை, மனதிற்குள் தேக்கி வைத்த பல ஆசைகள் அந்த நொடியே உனக்கு நிறைவேறத் தொடங்கிவிடும். உனக்கான வெற்றியினை என் பிள்ளை அப்பொழுதே நீ பெற்றுக்கொள்வாய். ஏனென்றால் இதைவிட தைரியம் வாழ்க்கையில் வேறு எதுவும் இல்லை. அந்த தைரியமே உனக்குள் வந்துவிட்டது என்றால் வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் ஒரு பொழுதும் இல்லை.
என் பிள்ளை, நான் உன்னோடு எப்பொழுதும் இருக்கின்றேன். இந்த வராகி எந்த நொடி பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை தருகின்றேன். அம்மா உன்னோடு இருக்கும் வரை யாருக்காகவும் எதற்காகவும் நீ அஞ்சக்கூடாது. என் பிள்ளையே, உனக்கு தைரியத்தை கொடுப்பவள் இந்த வராகி நான் அல்லவா? உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை பெறச் செய்வதும் இந்த வராகி நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எதை கண்டும் நீ அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. அம்மா உன்னை நல் வழி நடத்தி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் சிறுக சிறுக பெற்று கொண்டு வந்து கடைசியில் மொத்தமாக கொடுத்து விடுவேன். சந்தோஷமான எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய். என்றுமே வெற்றி உனதாகும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.